வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு ஃபைல் தேடணும், உங்கள் கம்ப்யூட்டரில் எங்கே வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. ஒரு ஃபோல்டர் தேடணும். ஆனால் அதோட நேம் மட்டும் உங்களுக்கு தெரியுது. ஆனால் வந்து அதை கண்டே பிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலமையில இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி வேரியஸ் ஃபீல்டில் வந்து டேட்டாவை அதிகமாக ஸ்டோர் பண்ணுறவங்க இந்த ப்ராப்ளத்தால் பாதிப்பாங்க. சரிங்களா? அதுக்கான ஒரு ஈஸியான சொல்யூஷன் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு சாஃப்ட்வேர் டூல் இருக்குது. அதை நம்ம யூஸ் பண்ணுறது மூலிமா நம்ம ஃபைலை வந்து ஈஸியாக நம்ம வந்து ரெக்கவர் பண்ணிக்க முடியும். ஃபைலை வந்து ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்க முடியும். எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஜஸ்ட்டு கூகுளில் போயிட்டு அந்த சாஃப்ட்வேர் பேர் எவ்ரிதிங் ஃபைல் சர்ச் டவுன்லோட் அப்படின்னு கொடுங்க. எவ்ரிதிங் ஃபைல் சர்ச் டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த வாய்டு டூல்ஸில் வர ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எல்லா வெர்ஷன் ஆஃப் டவுன்லோட்ஸும் இருக்கும். சரிங்களா? இதில் இந்த உங்களுக்கு 64 பிட்டாக இருந்ததுன்னா 64, 32 பிட்டாக இருந்தால் 32, இந்த மாதிரி நிறையா இது இருக்கும். மேக்ஸிமம் வந்து Windows 10 or 11க்கு வந்து இன்ஸ்டாலர் 64 பிட் வந்து ஒர்க் ஆகும். சரிங்களா? இதை வந்து ஜஸ்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். இந்த செட்டப் இருக்கும். இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஆஸ் யூஸ்வல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? நான் ஆல்ரெடி இதை இன்ஸ்டால் பண்ணனால நான் இதை கேன்சல் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபைலை எப்படி சர்ச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதில் போயிட்டு எவ்ரிதிங் அப்படின்னு கொடுங்க. இல்லாட்டி இந்த ஐக்கான் வந்து க்ரியேட் ஆகிருக்கும். டெஸ்க்டாப் ஐக்கான் வந்து க்ரியேட் ஆகிருக்கும். எவ்ரிதிங் இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபைல்ஸ் வந்து இப்படி தான் காமிக்கும். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு எனக்கு வந்து ஒரு ஃபைல் தேவை, டெம்பிள் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது. அந்த ஃபோல்டர் எனக்கு தேவை. இப்போ டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். பாருங்கள், எனக்கு எல்லா டெம்பிள் அத்தனை இதுவும் எனக்கு இங்கே காமிச்சிருச்சு. டெம்பிள்னு என்னென்ன பேர் இருக்கோ அத்தனை இதுவும் காமிச்சிருச்சு எனக்கு. புத்தா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், புத்தா அப்படிங்கிற ஃபைல் எனக்கு காமிச்சிருச்சு. இந்த மாதிரி உங்கள் ஃபைலை வந்து அதோட பாத்தும் காமிக்குது பாருங்கள். அந்த பாத்தை வச்சு நீங்கள் ஈஸியாக அதை ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்படி தான் ஒரு ஃபைலை வந்து ஈஸியாக நம்ம தேடுறதுக்கு இந்த டூல் பெஸ்ட்டாக இருக்கும். இது 100% ஃப்ரீ தான். இதை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி பயனடையுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த சேனலில் டேட்டா சயின்ஸ் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே படிப்படியாக வர இருக்குது. அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.